சிவாய மகா பெரியவா துடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய மைண்ட் ஸ்பேர் நேயர்கள் அனைவருக்கும் வேண்டிய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு நினைத்தது நடக்க ஒரு எளிமையான பயிற்சி, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பயிற்சி. காலையில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களுடைய வெற்றிக்காக, நைட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அவ்வளோதாங்க நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறது. ஒரு நாளைக்கு பத்தே நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றுமா? மாற்றும். உங்கள் மீது நம்பிக்கை இருக்கும் பொழுது என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா, காலையில் எந்திரிக்கிறீங்க இல்லைங்களா? காலைல எந்திரிச்ச உடனே கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்கும், எப்படி இருந்தாலும் கண்ணாடி இருக்கும் இல்லைங்களா? அந்த கண்ணாடி முன்னாடி நின்றுக்குங்க, இல்லை உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு நீங்கள் என்ன வாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே ஆன மாதிரி உங்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். I love you அப்படின்னு சொல்லுங்கள். உங்களை நீங்களே கண்ணாடியில் பார்க்குறீங்க. இப்போ நம்ம எல்லா பொருட்களையும் பார்க்க முடியும், நம்மளை நம்மளால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் கண்ணாடி முன்னாடி நம்மளை நம்மளால் பார்க்க முடியும் இல்லைங்களா? அப்படி நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் என்ன வாகணும்னு நினைக்கிறீங்க? சில ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கோடி ரூபாய் நான் சம்பாதிச்சிட்டேன், ஒரு அழகான வீடு வாங்கிட்டேன், அதில் ஒரு கார் வாங்கிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலை அந்த கண்ணாடி முன்னாடி நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் எப்படி இப்போ நான் ஒரு போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன், அந்த ஒரு ஒரு மிடுக்கான ஒரு தோற்றத்தை உங்கள் கண்ணாடி முன்னாடி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு பாரத ரத்னா அவார்டு வாங்கியிருக்கேன், பரவாயில்ல சொல்லுங்கள், நான் பாரத ரத்னா அவார்டு வாங்கிட்டேன், எனக்கு முன்னாடி வந்து இவ்வளோ பேர் என்னை பேட்டி எடுக்கிறாங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வாய் விட்டு சொல்லுங்கள் கண்ணாடி முன்னாடி. காலையில் அந்த இதை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுறீங்க. இதே ஃபீலை நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி க்ரியேட் பண்ணுறீங்க. இது ஒன்றும் இப்போ வந்த டெக்னிக் கிடையாது. இது வந்து வள்ளலார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேதாத்ரி மகரிஷி இதில் இந்த டெக்னிக் சொல்லி தருவாங்க. நம்ம வந்து இப்போ பேசிக் வேர்ஷன் தான் நம்ம சொல்கிறோம். இதில் நிறைய இருக்குது. பட் இப்போ நம்ம ரொம்ப எளிமையாக நம்ம மைண்டை மாற்றணும். நம்ம மைண்டை என்ன சொல்லணும், பொய் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொய் வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க, நல்லது நடக்கிறதுக்கான பொய்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதை நம்ம அழகாக நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். உங்கள் மனசுக்குள்ளார எண்ணத்தை விதைக்க போகிறீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை விதைக்க போகிறீங்க. விதைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் யூனிவர்ஸ் பார்த்துக்கும், கடவுள் பார்த்துக்குவார். கண்டிப்பாக அது முளைச்சே தீரணும். நீங்கள் விதைக்காமலேயே ஒரு பொட்டல் காட்டில் எல்லாம் வரணும்னா வர்றதுக்கு சான்ஸே கிடையாது இல்லைங்களா? அப்போது ஒரு நல்ல ஒரு விதையை என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன விதை, இப்போ மாமரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, மாங்கொட்டையை போடுங்க. ஒரு நல்ல ஒரு விதையை விதைக்கிறீங்க. விதைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் உங்கள் இது விட்டுருங்க. தன்னால் அதுக்குரியதை உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்து ஈர்த்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கும். ஒரு ஃப்ரீக்குவன்சி மாதிரி தாங்க.
நீங்கள் செய்ய போகிறதே இதுதான். உங்களை பார்த்தே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு I love யூன்னு சொல்லுங்களேன், உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். சொல்லிட்டு நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, நான் ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும், அப்படியே ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஒரு மிடுக்குக்கு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் உங்கள் ஃபேஸை வந்து சந்தோஷமாக வைங்க, உங்கள் மைண்டை சந்தோஷமாக வைங்க. கண்ணாடி முன்னாடி நீங்கள் பேசுங்க, கத்தி பேசுங்க. நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் வீடு வாங்கிட்டேன், என்னுடைய வீடு அவ்வளோ அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அந்த வீட்டில் தான் நான் இருக்கிறேன், அந்த பொருள்லாம் இங்கே இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு அப்படி ஒரு எமோஷனாக பேசுங்களேன். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு ஆட்டோமேட்டிக்காக எட்டி பார்க்கும், என்னடா இது இவன் நம்மளை மீறி போயிட்டுருக்கானே அப்படின்னு யோசிக்கும். அதை யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அது தோக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அது யோசிக்காத வரைக்கும் நீங்கள் தோத்துட்ருக்கீங்க. இதுதாங்க சிம்பிள் லாஜிக். உங்களுக்கு தேவையானதை கிளியராக டிசைட் பண்ணுங்கள். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஒன் வீக் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயத்துலையாவது உங்களுக்கு நடக்கும். ஒரு வாரத்திலே கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அது உங்களுக்கு நடக்கும். இது இது வந்து நிதர்சனமான உண்மை. நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அப்படி ஒரு மாற்றம் வரும். உங்கள் கண்ணாடி முன்னாடி நீங்கள் பேச போகிறீங்க, அவ்வளோதான். உங்கள் வீட்டில் நீங்கள் கதவை கூட சாத்திருங்க, காலைல ஏஞ்சி நீங்கள் சத்தமாக பேசி பாருங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை. நான் வந்து ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும் சொல்லுங்கள், நான் எடுத்துட்டேன், நான் ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, எனக்கு பிடிச்ச காலேஜில் எனக்கு சீட் கிடச்சிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் சந்தோஷமாக கண்ணாடி முன்னாடி சொல்லி பாருங்களேன். வெற்றி நமதே கண்டிப்பாக. ரொம்ப எளிமையான டெக்னிக். நீங்கள் எல்லோரும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சிலதெல்லாம் ப்ரூவ் ஆனதாக தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து போடுறேன். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து யாருக்கும் எதுவும் செலவு கிடையாது, எதுவும் இல்லை இல்லைங்களா? ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த சேனல் ஆரம்பித்தோம். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு என்னுடைய நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.